Director Sudha Kongara ma'am சமீபத்தில் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது ஒரு 20-25 இயர்ஸ் பிஃபோர் வந்து நான் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் எனக்கு நானே வந்து ரொம்பவே தாழ்த்தி நினச்சேன். பட் இருந்தாலும் ஒரு நிறைய பிக் ஹீரோஸ் கிட்ட ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டோரிலாம் நரேட் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதற்கு காரணம் நான் ஒரு உமன் அப்படின்றதால மட்டும்தான். உமன் கிட்ட வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து சரியாக இருக்காது, தியேட்டர்ஸ்லலாம் அந்த படம் ஓடாது அப்படின்ற ஒரு பட்சத்தில் என்னுடைய ஸ்டோரி எல்லாத்தையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே 25 வருடங்கள் கழித்து எல்லா பிக் ஸ்டார்ஸ் கூடயும் நான் வந்து இப்போ நான் ஸ்டோரி நரேட் பண்ணி நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு பேரியரெல்லாம் நான் வந்து உடச்சி எரிஞ்சிருக்கேன். ஸோ இப்போ என்ன நினைக்கக்குள்ள எனக்கு ரொம்பவே வந்து ப்ரௌடாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி Sudha Kongara அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.